ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்கழி மாதத்தோட இருபத்தி ஓராவது நாள் பூஜை வாங்க பார்க்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நேத்திக்கே வந்து வீடியோ போட்டிருக்கணும், என்னால் போட முடியல. காரணம் நான் வந்து கொஞ்சம் வெளில போயிட்டேன். நான் இந்த பூஜை ஆரம்பிக்கும் போதே நான் சொல்லிகிட்டே இருந்தேன் பார்த்தீங்களா, கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்த கம்ப்ளீட்டாக செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது வந்து தினம் தினம் நான் வந்து ப்ரே பண்ணிக்கிட்டே தான் இந்த விளக்கேற்றுற வீடியோ, போ கோலம் போடுற வீடியோலாம் போட்டுட்ருந்தேன். பட் ஆனால் வீடியோ எடுத்துட்டேன், போடணுன்னு முடிவு பண்ணிட்டேன், அதுக்குண்டான வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஏனோ தெரியல, என்னால் வீடியோ வந்து அப்லோட் பண்ணவே முடியல. காரணம் எப்படி சொல்கிறதுனா, நம்ம வந்து எவ்வளோ தான் முயற்சி செஞ்சாலும் இந்த விதி பயன் ஒன்று இருக்கும், அப்புறம் வந்து கடவுளோட ஆசீர்வாதம்னு ஒன்று இருக்கும். அது வந்து என்னை வந்து கண்டிப்பாக டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. அது வந்து நடத்தவே விடலை. காரணம் என்னென்னா, நான் வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுத்து எடிட்டிங்லாம் பண்ணி போடுற நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிளிப்பிங் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்த அந்த கிளிப்பிங் வந்து டெலீட் ஆயிடுச்சு. நானும் என்னடா இது நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் எங்கள் வீட்டிலேருந்து வெளியில் போகிறதுக்குள்ளே நான் எல்லா வேலையும் முடித்து வச்சுட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடணுன்னு முடிவு பண்ணி தான் நான் வீடியோ கம்ப்ளீட் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் நம்ம அப்லோட் பண்ணுற நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த வாய்ஸ் ஓவர் கொடுத்த கிளிப்பிங் வந்து டெலீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து வெளியில் போகிறதுக்கு டைம் ஆகிடுச்சு. அப்போ என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, போன இடத்துல இருந்து நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ அப்லோட் பண்ணிடலான்னு பார்த்தா அந்த இடத்துல வந்து நெட்டு வந்து சரி சரியாக ஆக்டிவேட் ஆகலை, அதாவது நெட்டு கிடைக்கல. அது வந்து வில்லேஜு, அதனால் கிடைக்கல. அதுக்கப்புறம் அங்கே வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு சரியான இடமும் இல்லை. ஏன்னா வீடியோ பேசும்போது கம்ப்ளீட்டாக சைலண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நல்லா கிளியராக இருக்கும். ஏன்னா மற்ற விஷயங்களாவது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் பார்த்துடலாம். இப்போ சமையல் வீடியோனால் எண்ணெய், கடுகு, உப்பு அப்படின்றத நம்ம பேசிடலாம், சத்தமாக இருந்தால் கூட நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். பட் இது வந்து நம்ம ஆன்மீக ரீதியாக பேசும்போது கம்ப்ளீட் சைலண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த கிளிப்பிங் வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து வீடியோ எடுத்து வச்சு ஆனால் போட முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு வந்து என்னோடய தப்பு எதுவும் இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா நான் எல்லா வகையிலையும் ட்ரை பண்ணிட்டேன். கடைசி நிமிஷம் வரைக்கும் நான் வீட்டில் இருக்கும் போதே இந்த வேலையை முடிச்சணும்னு சொல்லிட்டு தான் நான் ட்ரை பண்ணி முடிச்சுட்டு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணும்போது பார்த்தா இந்த பக்கம் டச் பண்ண வேண்டிய கிளிப்பிங்கில் டெலீட்டில் இந்த பக்கம் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் ஃபுல்லாகவே டெலீட் ஆகிடுச்சு. இப்போ இதுலேருந்து தெரியுதுங்களா, நம்ம வந்து ஒரு விஷயத்தை எவ்வளோ தூரம் முயற்சி பண்ணாலும் ஏதோ ஒரு தொந்தரவு வந்துடுது இல்லையா? அதுதான் நம்ம என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம வீட்டு பக்கத்துலேயே கடவுள் இருந்தால் கூட நம்மளோட பிராப்தம் என்னவோ அதுதான் நமக்கு நடக்குதுன்றதை நான் இந்த விஷயத்தில் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் நம்ம அன்றைக்கி வந்து வெளியில் போகணும் அப்படின்னு தெரியும். எல்லா வேலையும் முடித்து தான் வச்சுருந்தேன். ஆனால் வந்து நல்ல வேளை எல்லா கிளிப்பிங்கும் எடுத்து வச்சுட்டேன். அது எடுக்காமல் போனால் தான் நான் வந்து மிஸ்டேக்குன்னு கூட சொல்லிடலாம். அதனால் ஒரு நாள் மறுநாள் தான் நான் இப்போ வந்து வீடியோ வந்து பேசிகிட்ருக்கேன். இன்றைக்கி தான் நான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி மார்கழி மாதத்தோட இருபத்தி ரெண்டாவது நாள். அது வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் அடுத்த இன்றைக்கே வந்து அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணிடணும். ஏன்னா அதுக்கப்புறம் தள்ளி தள்ளி போச்சுன்னா அதே பழக்கத்துக்கு வந்துடும். சரி சேர்த்து நம்ம வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு. பட் என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்குலாம் அது வந்து மிஸ்டேக்காக ஆகிடும்ன்றதை நான் வந்து அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சாரி கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இது இதுக்கப்புறம் இருக்கிற நாட்களை வந்து நான் கரெக்டாக செய்யணும்னு முடிவு பண்ணுறேன். அதுவுமே அந்த கடவுள் என்ன முடிவு பண்ணுவாருன்னு தெரியல. எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. என்னடா நம்ம அழகாக அந்த விஷயத்தை ஆரம்பித்து தினம் நம்ம வீடியோ போட்டுட்ருந்தோம். அது எனக்கு பிடிச்ச விஷயம் இல்லையா, மார்கழி மாதம் கோவிலுக்கு போகிறது, விளக்கேற்றுறது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் பாருங்கள். அதனால் கொஞ்சம் மன வருத்தமாயிடுச்சு. கொஞ்சம் முக்கியமான வேலை தான். இல்லை அந்த வேலையை தள்ளி வைக்கணும்னா நான் அந்த வேலைக்கு போயிருக்க மாட்டேன். இந்த மாதிரி இதுதான் முக்கியம்னு இருந்துகிட்ருப்பேன். அது அந்த வேலை வந்து நான் போன விஷயம் வந்து அது என்னோடய கடமை, நான் செஞ்சே ஆகணும். அதை தள்ளி வச்சுட்டு பக்தி பண்ணால் அப்புறம் கடமைக்கு உண்டான வேலை வந்து நம்ம செய்யாமல் போயிடுவோம். நம்மளோட கடமைன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம தள்ளி வைக்கக்கூடாது. நம்ம கடமையை நம்ம செஞ்சிடணும். அதுக்கப்புறம் கடவுள் வந்து நமக்கு அதுக்குண்டான பலனை கொடுத்துருவாரு. நம்ம கடமையை தள்ளி வச்சுட்டு இந்த பக்தி தான் முக்கியம், நான் இந்த வேலையை செஞ்சுருந்தேன்னா அந்த இடத்துக்கு நான் தான் போகணும், நான் தான் செய்யணும். என்னை தவிர என்னோடய வேலையை யாரும் செய்ய முடியாது. இதில் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். ஒரு சில இடங்கள்ல நம்ம அப்படி தான் செஞ்சிடறோம். நமக்கு வந்து நம்ம வேலை தான் முக்கியம் அப்படின்னு நினச்சி நம்ம தள்ளி வச்சிருவோம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பு. கடமைன்னு நமக்கு கடவுள் படைக்கும் போதே வச்சுருப்பார், நீ வந்து இந்த கடமையை செஞ்சே ஆகணுமா அப்படின்னு. ஆனால் நாம் வந்து நான் செய்யலைன்னா நான் அடுத்தவங்க செஞ்சுட்டு போகிறாங்க போயேன் அப்படின்னு நினச்சி நம்ம கவனக்குறைவாக கூட இருந்துருவோம். பட் அப்படி இருக்காதிங்க. உங்களோட கடமையை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. அதுக்குரிய பலன் வந்து கண்டிப்பாக நமக்கு திரும்ப வந்துடும். அதனால் நான் இந்த வீடியோ அடுத்த நாள் போடுறதுனால எனக்கு வந்து ஒரு எந்த பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரு நாள் தள்ளி கூட இந்த வீடியோ வேலை போட்டுக்கலாம். பட் ஆனால் அந்த வேலை வந்து அன்னைக்கு அந்த நேரம் மட்டுமே தான் செய்ய முடியும். அதனால தான் என்னால் வீடியோ வந்து அன்றைக்கே போட முடியல. இதிலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, இப்போ கடமைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு தான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப சொல்கிறது, நம்ம கடமையை நம்ம தான் செய்யணும். நமக்காக இன்னொருத்தர் செய்யக்கூடாது. அப்படி இன்னொருத்தர் வந்து அந்த கடமையை செய்கிறாங்கன்னா அதில் ஒரு துளி தான் நமக்கு வந்து பலனாக கிடைக்கும். நம்ம போய் செய்கிற கடமையை நம்ம தான் செய்யணும். அதை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எந்தெந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் மட்டுமே செய்யுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது வெளியில் விளக்கு ஏற்றியாச்சு. அடுத்தது ஆண்டாள் படத்துக்கு விளக்கு ஏற்றிடலாம். அதே மாதிரி இன்றைக்கி இந்த வீடியோ போடுறோம் பார்த்தீங்களா, இருபத்தி ரெண்டாவது நாள் தான் இந்த வீடியோ பேசிகிட்ருக்கேன். அதாவது திங்கக்கிழமை ஈவினிங்காக பேசிகிட்ருக்கேன்.
இந்த திங்கக்கிழமை வீடியோவும் இன்றைக்கி அடுத்தது நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட்டுருவேன். கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, இந்த இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து அடுத்தடுத்து நீங்கள் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் இது வரைக்கும் என்னோட தொடர்ந்து வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக என்னோடய வீடியோஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.